அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, மரம் வளங்க மரம் வளங்கன்னு. ஏன் அப்படி மரம் வளர்க்க சொல்கிறாங்கன்னு தெரியுமா? மரம் வளர்த்தா மழைகள் வரும்னு பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை விட முக்கியமானது எல்லாம் இருக்குது. நான் பெருசாக லென்த்தாக இழுக்காமல் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுக்கொள்கிறேன். வீடியோ கடைசி வரை பாருங்கள். நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் ஒரு மரமாலும் வளர்க்கணும்னு சொல்லி சிந்திப்பீங்க. வீடியோக்குள்ளே போகும்போது இது போல் வீடியோவுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கில் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக ஒரு வளர்ந்த மரம் ஒரு நாளைக்கு 250லேருந்து 300 கிராம் வரைக்கும் ஆக்சிஜன் வெளியிடுமா. அந்த ஆக்சிஜன் ஒரு மனிதன் 3 நாளைக்கு வாழக்கூடிய ஆக்சிஜன் அது மூலமாக கிடைக்குமா. மரங்கள் நிறைந்த இடங்களில் வாழ்கிற மனிதர்களுக்கு தப்பு பண்ணுற எண்ணங்கள் குறையுமா. அது மட்டும் இல்லை, மரத்தில் நிழலில் தூங்கக்கூடியவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்குமா. இதனால மன அழுத்தங்கள் குறையுமா. மரங்கள் நிறைய உள்ள சூழ்நிலையில் வாழ்கிறவங்களுக்கு நினைவாற்றல் அதிகம் கிடைக்குமா, ஞாபக சக்தி அதிகரிக்குமா. அது மட்டும் இல்லை, மன அழுத்தத்தை குறைச்சி நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுமா. நான் கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், ஒரு மரம் வளர்ப்பது ஒரு தலைமுறையை காப்பாற்றுவதுக்கு சமன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மரம் வளர்ப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மரமாச்சும் நாட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் ஒரு வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கில் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.